நீலகிரி மாவட்டம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கூடலூர் பகுதியில் நடுவட்டம் ஏரியாவில் இருக்கக்கூடிய police ஸ்டேஷனை விசிட் பண்ணி ஆய்வு செஞ்சுட்டு போயிருக்கு ஒரு சிறுத்தை. நீலகிரி கூடலூர் பக்கம்லாம் கொஞ்சம் வறட்சி நிலவுது. ஸோ வனவிலங்குகளுடைய நடமாட்டம் மனிதர்கள் வசிக்கும் பகுதியில் அதிகரிச்சுட்டு வருது. அந்த வகையில் நடுவட்டம் பகுதியில் காவலர்கள் அவங்களுடைய அன்றாட பணியை மேற்கொள்ளும் போது ஒரு சிறுத்தை உள்ளே வந்து விசிட் பண்ணிட்டு போயிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய காவலர் அந்த விஷயத்தை பார்த்து சுதாரித்து தான் பதுங்கி பதுங்கி எவ்வளோ சேஃபாக தன்னை காப்பாற்றிக்கிறாருங்கிறத பாருங்க. இதே போல் நிறைய விஷயங்கள் நம்ம நாட்டில் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்துட்டுருக்கு. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம Trendwoods Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சம்பவம் நடுவட்டம் காவல் நிலையத்தில் நடந்தது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நம்ம வீட்லேயும் நடக்கலாம். ஸோ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய இயற்கை யானையை ரொம்ப மதிக்கணும், நிறைய மரங்களை வெட்டாமல் இருக்கணும், நிறைய மரங்களை வளர்க்கணும், இயற்கையை பேணி பாதுகாக்கணும். இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை உங்களுடைய நண்பர்களும் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமான வீடியோ பதிவுகளுக்கு நம்ம Trendwoods Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.